90வது சங்கீதம் 17வது வசனம் வாசிக்கின்ற வேளையிலே,
எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம்
எங்கள் தேவனாகிய ஆண்டவருடைய பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக,
எங்கள் மேல் இருப்பதாக. எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும்.
எங்கள் கைகளின் கிரியை எங்களிடத்திலே உறுதிப்படுத்தி அருளும்.
ஆம், எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தி அருளும்.
ஆம், எங்கள் கைகளின் கிரியை எங்களிடத்திலே உறுதிப்படுத்தி அருளும். இன்னைக்கு அநேகருடைய கையினுடைய கிரியில் ஆசீர்வாதம் இல்லை. ஏன் தெரியுங்களா? இன்னைக்கு அநேகருடைய கரத்திற்கு இல்லை. என் கை ஓட்ட கை, என்ன கைய நான் எது வச்சாலும் கை வச்சாலும் அங்கே தீஞ்சு போகுது, நான் என்ன செஞ்சாலும் அது நல்லா ஆவறது இல்லை. இப்படியெல்லாம் நீங்க சொல்றீங்களா? இதுவரைக்கும் நீங்க இப்படி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கு இந்த கரத்தை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இன்றிலிருந்து இந்த கரம் எனக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட, என்ன கரம் இது? ஆசீர்வதிக்கப்பட்ட கரம் என்று நீங்க சொல்லணும். இந்த கரத்தை நீங்கள் உயர்த்தி, ஆண்டவரே இந்த கரத்தை ஆசீர்வதியும் என்று சொல்லி, நான் என்ன செய்தாலும் அதுல ஒரு ஆசீர்வாதம் தேவை என்று சொல்லி ஆவியிலே உறுதி. அந்த உடைய கரத்துல செய்கிற ஒவ்வொரு வேலையும் கர்த்தர் உறுதிப்படுத்த விரும்புகின்றார். அதை அவர் உறுதிப்படுத்த விரும்புகிறபடினாலே நாமும் அதில் உறுதியாக என் கையில எது செஞ்சாலும் நல்லா இருக்கும். எப்படி சொன்னா, என் கையில இப்படி செய்யுங்க, என் கையில எது செஞ்சாலும் அது உறுதியா இருக்கும். ஸ்கூல்ல படிக்கிற நேரத்தில் என் கையை ஒருத்தன் பார்த்தான், டேய் உன் கை ஓட்ட கைடா, என்னவா எதுவுமே நிற்காதுன்ட்டான். எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி போச்சு, என்னடா இப்படி சொல்லிட்டானேன்னு சொல்லிட்டு, பாரு இந்த ஓட்டெல்லாம் அடைச்சிருக்கணும், கை குழியா இருக்கணும், அப்பதான் நிற்கும் அப்படின்னா. நான் என்ன செஞ்சேன், அப்படி கையை டைட்டா மூடி பார்த்தேன், கரெக்டாக ஓட்ட ஒண்ணுமே இல்லையே இல்லையா. அதனால அதே மாதிரி வைக்க ஆரம்பிச்சேன். ஆண்டவரே என் கை ஓட்ட கை இல்லை, என் கை நல்ல கை, நான் எங்க கை வச்சாலும் அது நல்லா இருக்கணும். கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஒருத்தர் ஏதாவது தவறா சொல்றாங்களா, அதை நாம் என்ன செய்யணும்? நன்மைக்கு எதுவாக திருப்பிக் கொள்ள வேண்டும். அதெல்லாம் நான் கை வச்சா அது நல்லா இருக்கிறது இல்லை. உன் வாயின் வார்த்தைகளும் உன் இருதயத்தின் தியானமும் தேவனுடைய சமூகத்திலே பிரீதியாக இருப்பதாக. நாவின் அதிகாரத்திலே மரணமும் ஜீவனும் உண்டு. எனவே உன்னுடைய கரத்திலே கர்த்தர் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். சொல்லுங்க, என் கரத்துல, கையை எப்படி சொல்லுங்க, என் கரத்துல கர்த்தர் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். இந்த ராஜாவுடைய மகன் கை வச்சா இதை மாத்திரம் கரெக்டா தெரிஞ்சு வச்சுட்டாங்க பாருங்க. அப்புறம் ஏங்க எப்படி சொல்றீங்க என் கை சரியில்லைன்னு? நீங்க அப்ப யார் மகனா மகளா இல்லை, ராஜாவுடைய பிள்ளையா இல்லை. நீ ராஜாவுடைய மகனாக மகளாக இருந்தா நீ கை வச்ச என்ன செய்யாதுங்க? ஒரு நாளும் போவாதியா, ஒரு நாளும் போவார். எனவே தேவனுடைய பிள்ளைகளே, இதுல இந்த கையில என்ன இறங்கணும்? ஆவியானவர் இறங்கணும். என்ன இறங்கணும்? ஆவியானவர் இறங்கி உன்னுடைய கரங்களை உறுதிப்படுத்த வேண்டும். எதை செய்தாலும் உறுதியோடு செய்ய வேண்டும், பலத்தோடு செய்ய வேண்டும், ஒரு எதிர்பார்ப்போடு செய்ய வேண்டும். ஆவியானவர்களுக்கு உதவி செய்கிறார் என்கிற ஒரு நம்பிக்கையோடு கூட தேவனுடைய பிள்ளைகளே நாம் நிற்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது.